பாரிஜாதம் 7. திலகா கிளம்பவுமே அஞ்சனா அறைக்குள் சென்றுவிட அவள் பின்னே செல்ல இருந்த ஈஸ்வரியை தடுத்து ஜெகன், அத்தை அஞ்சுவை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம் என்றான். சரிங்க மாப்ள என்றவர், ஏங்க இவ்வளோ விஷயம் நடந்தும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல என்றார் கணவனிடம் ஆற்றாமையோடு. சொல்லியிருந்தா மட்டும் அன்னைக்கு நிச்சயம் முடிஞ்ச நிலைமையில நம்ம என்ன செஞ்சிருக்க முடியும் ஈஸ்வரி? அப்போ நிரந்தரமா வீடு வேலைன்னு எதுவுமே இல்லாத மாப்பிள்ள சொன்ன வார்த்தைக்காக அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு 5 வருஷம் கழிச்சு நம்ம பொண்ணை கொடுக்க நீதான் சம்மதிச்சிருப்பியா சொல்லு என்று கேட்க ஈஸ்வரியிடம் பதில் இல்லை. மாமா, அத்தைக்கும் இதெல்லாம் புரியாம இல்ல, ஒரு ஆதங்கத்துலதான் கேக்குறாங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்களேன் என்றவன், அத்தை முடிஞ்சதை பேசி ஆக போறது ஒன்னும் கிடையாது, இனி என்ன செய்யணும்னு மட்டும் பாருங்க. சர்வா சார் திலக அம்மா மாதிரி நல்லவங்க கிட்ட அஞ்சு நிச்சயமா சந்தோஷமா இருப்பா, அதுல சந்தேகமே இல்லை. ஆமா மாப்பிள்ள, ஆனா அவளுக்கு இது புரிய மாட்டேங்குதே. அத்தை, திலக அம்மாவுக்கு சொன்னதுதான் உங்களுக்கும் சொல்றேன். டிவோர்ஸ் ஆகி 4 நாள் கூட முடியாத நிலைமையில இன்னொரு கல்யாண பேச்சு நிச்சயமா அஞ்சுவுக்கு அதிர்ச்சி தான். அவசரப்படாம கொஞ்சம் விட்டு பிடிங்க, அதுக்கு முன்னாடி அஞ்சு மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க பாருங்க. சரிங்க மாப்பிள்ள, ஆனா ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லி வளர்த்ததை வச்சு அந்த அயோக்கியனுக்காக இவன் ஏன் மாப்பிள்ள தன் வாழ்க்கையை பாழாக்கிக்க பாக்குறா? ஒருவேளை நாங்க தான் தப்பு பண்ணிட்டோமோ? அத்தை, அஞ்சு கல்யாணம் வேண்டான்னு சொன்னதை மட்டும்தான் கவனிச்சிங்களே தவிர்த்து சர்வா சாருக்கு அவள மாதிரி ஒருத்தி வேண்டாம், நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைங்கன்னு சொன்னதை கவனிச்சிங்களா? இல்லையே மாப்பிள்ள. ஸோ எனக்கு தெரிஞ்சு அஞ்சுவுக்கு கல்யாணமாகி குழந்தையோடு இருக்கிற தான் சர்வா சாருக்கு பொருத்தம் இல்லைன்னு நினைக்கிறா போல. அதனால தயவு செஞ்சு அவரை கட்டிக்க சொல்லி கட்டாயப்படுத்தாதீங்க, அழுத்தம் கொடுக்காதீங்க. இயல்பா அவ மனசை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எடுத்து சொல்லி சம்மதிக்க வைக்க பாருங்க என்றதும் சரிங்க மாப்பிள்ள என்றனர் வெங்கடேசனும் ஈஸ்வரியும். என்னங்க நீங்க எதுக்கு இதுல இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க? திமிர் புடிச்சவ யாரோட பேச்சையும் மதிக்க மாட்டா. அப்படி இருந்தும் அவளுக்காக நீங்க இறங்கி போய் எதுக்காக இவ்வளோ மெனக்கெடுறீங்க என்று தாள முடியாமல் கேட்டுவிட்டாள் அருணா. நான் இந்த வீட்டு மாப்பிளடி, ஆம்பளை பிள்ளை இல்லாத வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ள தான் மூத்த மகன் எங்க அம்மா அடிக்கடி சொல்றதை மறந்துட்டியா? ஏன் அர்ச்சனா அஞ்சலியோட படிப்பு காலேஜ் எல்லாமே நான் தானே முடிவு பண்ண, அப்பெல்லாம் கேள்வி கேட்காம இப்ப மட்டும் ஏன் என்றவனின் பார்வை கூர்மை பெற்றது. ஏங்க அந்த திமிர் பிடிச்சவ உங்களை எதுவும் பேசிடக்கூடாதுன்னு தான் சொல்றேன், ஆனா நீங்க கேட்கறதா இல்ல. என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்தது என்று சமையல் அறைக்குள் சென்று விட்டாள். அறையினுள் சென்ற அஞ்சனா கண்களில் இருந்து இத்தனை நேரம் கட்டுப்படுத்தி இருந்த கண்ணீர் மலமளவென இறங்கிட தலையணையில் முகம் புதைத்து சத்தமின்றி அழுகையில் கரையத் தொடங்கினாள். அசோக் உடல் அளவில் மட்டுமல்ல மனதளவிலும் அவளுக்கு ஆறாத ரணத்தை பரிசளித்திருந்தான். வார்த்தைகளால் அவள் மனதை கொன்று கிழித்து சிதைத்திருக்கும் நிலையில் அவள் வாழ்வில் மீண்டும் ஒரு தொடக்கம், அதுவும் சர்வாவோடு என்பதை அவளால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. சூடு கண்ட பூனையாக அவளுக்கு அசோக் அவள் பெண்மையை அவமதித்ததும் குழந்தையை அழித்ததும் நெஞ்சில் நீங்கா வடுவை கொடுத்திருந்தது.
தொண்டையை கவ்வி பிடிக்கும் அழுகையை கட்டுப்படுத்தாமல் திணறிக் கொண்டிருப்பவளுக்கு இப்போது சர்வாவின் காதலை அறிந்ததில் உள்ளம் புயலில் சிக்கிய பூங்கொடியாக அலைக்கழிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஈஸ்வரி சமையலில் ஈடுபட்டிருக்க, மா என்ன மாதிரி தானே அவளையும் கட்டி கொடுத்தீங்க, அப்படி இருந்தும் உன் மக அதை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தா புத்திமதி சொல்லி அனுப்பாம விவாகரத்து இன்னொரு கல்யாணம்னு, ச்சே கேட்கவே நாராசமா இருக்கு. எங்கிருந்துதான் உங்களுக்கெல்லாம் புத்தி இப்படி போகுதோ தெரியல என்று மெல்ல பேச்சை ஆரம்பித்தாள் அருணா. அது எங்க பிரச்சனை, அதை பத்தி நீ ஏண்டி கவலைப்படுற என்று ஈஸ்வரி கேட்க சரியாக அர்ச்சனாவும் அங்கே வந்து விட்டாள். வா அச்சு, இந்த முதல்ல மாப்பிள்ளைக்கு தண்ணி கொடுத்துட்டு வா என்று தண்ணீரை அவளிடம் கொடுக்க அதை வாங்காதவள், அப்பா சொன்னது உண்மை அம்மா, அதை கேட்டதுமே என் வீட்டுக்காரர் முகமே மாறிடுச்சு. ஏற்கனவே உன் பொண்ணால எங்க அத்தை அடிக்கடி உன் அக்கா மாதிரி இருக்காதுன்னு பேசுவாங்க என்று ஆற்றாமையோடு அர்ச்சனா பேச, ஏன் இது நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தானே, நாங்களா உன்னை பிடிச்சு தள்ளி விட்டோம், இதெல்லாம் தெரிஞ்சுதானே கட்டிக்கிட்ட என்று அவள் கிளப்பும் பிரச்சனைகளை பொறுக்க முடியாமல் கேட்டுவிட்டார் ஈஸ்வரி. மா, அவ சின்ன பொண்ணு, எதுக்கு இப்படி பேசுற, கொஞ்சமாவது ஆறுதல் சொல்லாம இப்படி குத்தி காட்டுறதெல்லாம் கொஞ்சமும் சரியில்லை, நீ வாய மூடுடி என்று அருணாவை அதட்டிய ஈஸ்வரி, ஆமாடி என் பெண்ணை கேட்டு வந்திருக்காங்க, அஞ்சு என்னைக்கு முழு மனசோடு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாளோ அப்ப ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணதான் போறோம், என்னடி பண்ணுவீங்க என்றதில் இருவருமே அதிர்ந்து போயினர். மா, நம்ம குடும்பத்துல இதெல்லாம் பழக்கமே கிடையாது, அதுதான் இங்க வர்றப்பெல்லாம் நானும் என் வீட்டுக்காரரும் அவளை பொறுத்து போறோமே, எதுக்கு அனாவசியமா என் வாழ்க்கையை சிக்கலாக்குறீங்க, என் அத்தை மாமாக்கு இதெல்லாம் பிடிக்காது, அவங்களுக்கு நான் என்னென்னு பதில் சொல்வேன் என்று அர்ச்சனா அங்கலாய்க்க, நல்லா சொல்லுடி, இதையே தான் நானும் சொன்னேன், ஆனா யார் கேட்டா? அர்ச்சனா, ஏற்கனவே உனக்கு சொல்லிட்டேன், இங்க வந்தா உன் வேலையை மட்டும் பார், அஞ்சு விஷயத்துல தலையிட வேணாம், இனியும் ஏதாவது பேசினா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். மா, உனக்கு எப்பவும் அவதாமா ஒஸ்தி, அதுதான் எனக்கு மட்டும் பொருத்தமே இல்லாத ஒருத்தரை கட்டி வச்சுட்டு அவளுக்கு மட்டும் ஒண்ணுக்கு ரெண்டா பொருத்தமான மாப்பிள்ளைய பார்த்திருக்க என்று அருணா ஆதங்கத்தோடு சொல்ல ஈஸ்வரி கையில் இருந்த பாத்திரம் நழுவ அதிர்ச்சியோடு மகளை பார்த்தார். என்ன பேச்சடி பேசுற? உண்மையதாமா பேசுறேன், அப்பவே அவரை கட்டிக்கிட்டா அமாவாசையும் பௌர்ணமியும் ஒன்னா வருதுன்னு கேலி பேசுவாங்க, வேண்டான்னு சொல்லியும் கேட்காம நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் அவரை என் தலையில கட்டி வச்சீங்க. ஆனா உன் மகளுக்கு மட்டும் கண்ணுக்கு நிறைவா நிறத்துலயும் அவளுக்கு பொருத்தமா அசோக்க கட்டி வச்சீங்க என்றாள் ஆற்றாமையோடு. என்னதான் அக்கா தங்கைகள் நால்வருமே நல்ல நிறமாக இருந்தாலும் அருணாவிற்கு தன்னை விட மாசுமருவற்ற சருமம் கொண்ட உறவினர்கள் அனைவரின் அன்பை பெற்ற அஞ்சனா மீது எப்போதுமே காழ்ப்புணர்ச்சி உண்டு. அது அவளுக்கு அசோக்கை மாப்பிள்ளையாக கொண்டு வந்ததில் பன்மடங்கு அதிகரித்தது. ஜெகன் அருணா பொருத்தத்தை விட அசோக் அஞ்சனா பொருத்தத்தை தான் உறவினர்கள் பெரிதாக பேசுவார்கள். சொல்லப்போனால் அசோக் வீட்டில் அஞ்சனாவை கேட்டு வந்தது தெரிய வரவும் அவளுக்கு நெஞ்சம் பொறுக்கவில்லை. நிறத்திலும் உயரத்திலும் கட்டுக்கோப்பான உடல் அமைப்பிலும் ஆணழகனாக இருக்கும் அசோக் போன்ற மாப்பிள்ளையை தான் அவள் எதிர்பார்த்திருந்தாள். ஆனால் தனக்கு கொஞ்சமும் பொருத்தமில்லாத ஜெகனை கட்டி வைத்ததில் அருணாவிற்கு ஏக வருத்தம். எதையும் மாற்ற முடியாது என்றாலும் கொஞ்ச நாள் காத்திருந்தா எனக்கும் இந்த மாதிரி அழகா வசதியான சம்பந்தம் வந்திருக்கும், அவசரப்பட்டு கட்டி கொடுத்துட்டீங்கம்மா என்று அன்றே பேசி ஈஸ்வரியிடம் வாங்கி கட்டி கொண்டாள் அருணா.
பொள்ளைய கையில வச்சுட்டு பேசுற பேச்சாடி இது. மாப்பிள்ளைக்கும் சம்பந்திங்களுக்கும் இது தெரிஞ்சா எவ்வளவு அசிங்கம். மாப்பிள்ளை நிறம் கம்மியே தவிர குணத்துல தங்கம். உன் மேல உயிரையே வச்சிருக்கார். அதுவும் இன்னொரு அப்பா அம்மாவா மாமியார் மாமனார் கிடைக்கிறதெல்லாம் பெரிய கொடுப்பு நடி. எல்லா பொண்ணுங்களுக்கும் இப்படி கிடைச்சிடாது. நீ அதிர்ஷ்டம் பண்ணியிருக்க. இல்லைன்னா இப்படி ஒரு குடும்பத்துல வாக்கப்பட்டிருக்க மாட்ட. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க அருணா. மனசை கண்டபடி அலப்பாய விடாத. இந்த பேச்சை இத்தோடு விட்டுட்டு பொழப்ப பாரு என்றார். என்ன பெரிய அதிர்ஷ்டம், இருட்டுல நின்னா அவரை கண்டுபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தானே தெரியும். ஆனா அவளுக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை மட்டும் ஹீரோ மாதிரி இருக்கார். ஏய், அவர் உன் தங்கச்சி புருஷன், எப்படி இருக்கணுமோ அப்படி நடந்துக்கோ. என்கிட்ட பேசினதை மாப்பிள்ளை கிட்ட பேசி வச்சிடாத, பிரச்சனை ஆயிடும். ஆனா இனிமேலும் இப்படி உளறிட்டு இருந்த கண்ணம் பழுத்துடும் என்று எச்சரித்தார் ஈஸ்வரி. அதனால் அருணா தன் குமைச்சலை அதன் பிறகு தாயிடம் பகிர்ந்தது கிடையாதே தவிர்த்து, உனக்கு என்ன குறை என்று ஒவ்வொரு முறை அஞ்சு பிரச்சனை என்று வரும்போதெல்லாம் அவளை தான் திட்டி தீர்ப்பாள். அசோக்கை பெரிதாக எதுவும் சொல்ல மாட்டாள். அதுவும் அவள் இரண்டாவது கர்ப்பம் தரித்த போது அசோக்கிற்கு அவள் மீது இருக்கும் காதலின் அளவை நினைத்து அருணாவிற்கு இன்னுமே புகைச்சல்தான். இத்தனைக்கும் ஜெகன் அவளை தங்கத்தட்டில் வைத்துதான் தாங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் அவர்களின் உருவ பொருத்தம் என்றுமே அருணாவின் மனதில் நீங்கா காழ்ப்புணர்ச்சியை கொடுத்திருந்தது. இத்தனை வருடங்கள் கழித்தும் அதே பேச்சை பேசும் மகளை கண்ட அதிர்ந்த ஈஸ்வரி, அடி செருப்பால மாப்பிள்ளைக்கு என்னடி குறை, நிறத்துல என்ன இருக்கு, இப்படி ஒரு தங்கமான மனுஷன் புருஷனா கிடைக்க நீ பூர்வ ஜென்ம புண்ணியம் செஞ்சிருக்கணும் அருணா என்றார். அவளுக்காக தான் நீங்க நிறைய புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க. அதான் ஒருத்தன் போனதும் இப்போ இன்னொருத்தன், அதுவும் கல்யாணம் ஆகாதவனா அவளுக்கு பொருத்தமா வாட்ட சாட்டமான போலீஸ் மாப்பிள்ளைய கட்டி வைக்க பாக்குற. நானும் உன் பொண்ணு தானே, ஏன் உனக்கு இந்த ஓர வஞ்சனை என்றதுதான் தெரியும். இடியென ஜெகனின் கரம் அவள் கன்னத்தில் இறங்கிய வேகத்தில் தள்ளாடி சுவரில் முட்டி நின்றாள். மாப்ள என்று ஈஸ்வரி அச்சத்தோடு பார்த்திருக்க, என்னடி சொன்ன, திரும்ப சொல்லு என்று மீண்டும் அருணாவை அறைந்திருந்தான் ஜெகன். அத்தா, அக்காவை அடிக்காதீங்க என்ற அர்ச்சனாவின் வார்த்தை அவன் பார்வையில் அடங்கி போனது. வெங்கடேசனும் முதல் முறையாக மருமகன் மகளை கை நீட்டிய அதிர்வில் நின்றிருந்தாரே தவிர்த்து உள்ளே என்ன நடந்தது என்று அவருக்கும் தெரியாது. என்னாச்சு ஈஸ்வரி, ஏன் மாப்பிள்ள அடிக்கிறார் என்று கேட்க கோபமும் வலியும் ஒரு சேர கணவரை பார்த்தார். மாப்பிள்ள, அவ ஏதோ கோபத்துல பேசியிருப்பா என்று ஈஸ்வரி மருமகனிடம் சொல்ல, எது அத்த கோபத்துல பேசுற வார்த்தை என்று ஜெகன் அழுத்தமாக அவரை பார்க்க, ஈஸ்வரியோ உதடு கிழிய நின்றிருந்த மகளை தான் பார்த்திருந்தார். வெறுப்போடு அருணாவை பார்த்திருந்த ஜெகனுக்கு உள்ளுக்குள் கொதித்துக் கொண்டிருந்தது. உன்னை ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டு போன நாளிலிருந்து இத்தனை வருஷத்துல ஒரு சின்ன குறையாவது வச்சிருப்பனாடி. மகாராணி மாதிரி தானே உன்னை பார்த்துக்கிட்டேன். இவ்வளோ ஏன், உன்னை தவிர வேற ஒரு பொண்ணை தப்பா கூட நான் பார்த்ததில்ல. ஆனா நீ ஒரு குழந்தை பெத்த பிறகு உன் தங்கச்சிக்கு பார்த்தவன ஆசைப்பட்டிருக்கியே, என்ன ஜென்மண்டி நீ எல்லாம் என்றான் ஆற்றாமையோடு. என்னங்க, நான் அப்படி சொல்லல என்று அருணா பதறிக்கொண்டு கணவனை நெருங்க ஜெகன் அவளிடமிருந்து தள்ளி நின்றான். ஒரு குழந்தைக்கு தாயான பிறகு அவனை மாதிரி ஒருத்தன்னு சொல்றதுக்கும் அவனை பார்த்து ஆசைப்பட்டு சொன்ன வார்த்தைக்கும் பெருசா வித்தியாசம் இல்லடி என்ற ஜெகனை நெருங்க யாருக்குமே தைரியம் இல்லை.
என்னங்க என்று ஜெகனை பார்த்தவளுக்கு மற்றவர்களை எதிர்கொள்ள தைரியம் இல்லாமல் ஈஸ்வரி பின்னே தலை குனிந்து நின்றாள். உன்னை சொல்லி தப்பில்லடி, அன்னைக்கு உன் அழகுல மயங்கி உன்னை கல்யாணம் பண்ணினா உன் மனசு எவ்வளவு அழுக்காயி இருக்குன்னு தெரிஞ்சுக்காம போயிட்டேன் பாரு. என்ன சொல்லணும், என் புத்திய செருப்பால அடிச்சுக்கணும். என்னங்க நான் நான் என்றவளை மீண்டும் கை ஓங்கியவன் சட்டென அதை கீழிறக்கி, சீ, உன் மேல கை படுறது கூட எனக்கு தாண்டி அசிங்கம். அப்போ இப்படி ஒரு நினைப்போட தான் இத்தனை வருஷம் என் கூட வாழ்ந்தியா சொல்லு என்று கேட்க அருணா அச்சத்தோடு அவனை பார்த்து நின்றாள். மாப்பிள்ள, ஏன் இப்படி பேசுறீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க என்றார் வெங்கடேசன். 10 வருஷமா என்னோட குடும்பம் நடத்தினவ மனசுல என்ன இருக்குன்னு இப்பதானே அவ வாயால சொல்லி இருக்கா. மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? உங்க பொண்ணு இத்தனை வருஷமா எவனையோ நினைச்சிட்டு என்னோட குடும்பம் நடத்திருக்கா மாமா என்றான் உச்சபட்ச வெறுப்போடு. அஞ்சுவுக்கு மட்டும் பொருத்தமான மாப்பிள்ளைய பார்த்தவங்க அவ தலையில என்ன கட்டி வச்சிட்டதை பத்தி தான் சொல்றேன் மாப்பிள்ள என்ற ஈஸ்வரிக்குமே என்ன சொல்வது என்று புரியாத நிலை. சப்தம் கேட்டு கண்களை துடைத்துக் கொண்டு அஞ்சு வெளியில் வந்தபோது குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஜெகன் கிளம்பிக் கொண்டிருந்தான். என்ன நடக்கிறது என்று புரியாமல் அவள் பார்த்திருக்க அழுது வீங்கிய முகத்தோடு ஜெகன் பின்னே சென்ற அருணாவை இழுத்து பிடித்து, நாசமா போறவளே, அஞ்சுவ பேசுறேன்னு உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டேடி, இப்போ உனக்கு சந்தோஷமா என்று முதுகிலேயே அடி போட்டார் ஈஸ்வரி. மாப்பிள்ள, அருணா செஞ்சது தப்புதான், இன்னும் 4 அடி அடிச்சு கூட திருத்துங்க, ஆனா இப்படி ஒரு முடிவு வேண்டாமே என்று வெங்கடேசன் கலங்கிய குரலில் சொல்ல தன் நடையை நிறுத்தியவன், இல்ல மாமா, இதுக்கு மேல பேச எதுவுமே இல்ல. கல்யாணமாகி முழுசா 10 வருஷமான பிறகும் இப்படி ஒரு வார்த்தை அவ வாயிலிருந்து வந்திருக்குன்னா இவளெல்லாம் அடிச்சா திருந்துருவான்னு நினைக்கிறீங்களா? இல்ல இவளை சகிச்சுட்டு குடும்பம் நடத்துற அளவுக்கு என்ன மானம் கெட்டவன் நினைச்சீங்களா? அதுக்கு இல்ல மாப்பிள்ள, ஆனா குழந்தைங்க இருக்கு, அவசரப்படாதீங்க என்றார் ஈஸ்வரி. இல்லத்த, அவ நிறத்துக்கும் அழகுக்கும் நான் பொருந்தாதவன். அவ கேட்ட மாதிரி வாட்ட சாட்டமா அவளுக்கு பிடிச்ச நிறத்துல எல்லா பொருத்தத்தோடு இன்னொரு மாப்பிள்ளையை கட்டி வைங்க. எனக்கு பொண்டாட்டியா என்ன, என் குழந்தைங்களுக்கு அம்மாவா இருக்கிற தகுதியும் நிச்சயமா இவளுக்கு கிடையாது. நான் விவாகரத்து கொடுத்துடுறேன் என்றவன் விறுவிறுவென பிள்ளைகளோடு வெளியேறினான்.